நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி நாட்டுக்கோழி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கோழிங்க, கடக்நாத் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரகம்.
ஓகே. ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது வான்கோழி, கின்னி கோழி, அப்புறம் கிரிராஜா, இந்த ரகம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகே, ஓகே.
இது இல்லாமல் வாத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். அது கஸ்டமரோடைய ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்து, ஐ மீன் ஆர்டர் பேஸில்.
ஆர்டர் பேஸ்ல.
நம்மக்கிட்ட இல்லை, பல்காக கேட்குறாங்கன்னா வேற இடத்துல வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா வாத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நம்ம பண்ணுறது இல்லை, அவங்க வேணும்னா நம்ம அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், அது ப்ராப்ளம் கிடையாது.
ம். ஓ
மெயினாக கொடுத்துட்டு இருக்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா one month to one and half month, ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் ரேஞ்சுங்க.
okay. ஓகே.
அதுக்குள்ளே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய த்ரீ வேக்சின்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு ரெகுலராக கொடுக்கக்கூடிய சளி மருந்து இது எல்லாமே க்ரோவிங்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கஸ்டமருக்கு சேல்ஸ் கொடுப்போம்.
ம். ம். ஓகே.
நம்ம கான்செப்ட் எப்படின்னா, இப்போ டே ஓல்டாக எடுக்கிறோம், இப்போ நாங்களே ஒன்றும் கிடையாது, நாங்களே டே ஓல்டு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்கேஸ் வேக்சின்ஸை வந்து நாங்கள் எனி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டெத் ரேஷியோ வந்துடும்.
ம், ம்.
அது நான் வளர்த்தாலும் சரி, நீங்கள் வளர்த்தாலுமே சரி, யார் வளர்த்தாலுமே மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது இல்லைன்னா கண்டிப்பாக போயிடும் மார்ட்டாலிட்டி அப்படிங்கிறது.
ம். அந்த மார்டாலிட்டி இருக்க தான் செய்யும். ஓகே. ஓகே.
அதுக்காக தான் மெயின் கஸ்டமர்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது என்னன்னா மந்த் ஓல்டு, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடியதை எடுங்க அப்படின்னு சொல்கிறது.
ஓகே. ம். சரி.
அப்ராக்சிமேட்டட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராமாவது இருக்கணும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது.
ம்.
அந்த சைஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் உங்களால் வளர்க்க முடியும்.
ம்.
ப்ளஸ் மார்ட்டாலிட்டி உங்களுக்கு வராது.
வராது.